ஷாலினி டிவி மூலியமாக புன்னகைப்பண்ணை நிகழ்ச்சி நேயர்களை சந்திப்பதில் ச மகிழ்ச்சி அடைகிறோம். முந்தைய வாரங்களில் நம்ம பார்த்தது கோச்சார கிரகங்களை பற்றி பார்த்தோம், வருடப்பிறப்பு இவைகளை பற்றி பார்த்தோம். இந்த கோச்சார கிரகங்களை வச்சு சாரப்பலன், கிரக பலன்லாம் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் எண்ணிக்கை பலன் தான் அதிகமாக பலன் தரும். எண்ணிக்கை பலன் எத்தனாவது கட்டத்தில் கிரகங்கள் இருக்குது ஒரு ராசிக்கு, எத்தனாவது கட்டத்தில், அதாவது குரு பகவான் குரு பயிற்சி அப்படின்னாக்கா இவங்களோட ராசிக்கு ஒருத்தர் மேச ராசியாக அப்படி இருக்காருனாக்கா அவர் ராசிலேருந்து என்ன போடணும், ராசியை ஒன்றா கணக்கு பண்ணி எண்ணணும். அப்படி எண்ணும்போது ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் அந்த ராசிக்காரர் நல்லா இருப்பார்னு அர்த்தம். இவர் தான், இவ்வளோ தான் சிம்பிள். நம்ம வேறு ஏதாவது நிறைய போடுவாங்க, இது இந்த மாதிரி, இது அந்த சாரத்தில் இருக்கிறது, அது இந்த சாரத்தில் இருக்கிறது, அப்புறமா இது அவர் வீட்டில் இருக்கிறது, அவர் இவர் வீட்டில் இருக்கிறாருலாம் சொல்லுவாங்க. இதுக்கான பலனெல்லாம் எதுவுமே நடக்காது. ரொம்ப சிம்பிள், எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்குறது தான். இப்படி பார்த்து சொல்லப்படுகின்ற பரி என்னது பலன்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆக கோச்சார பலன்களை நாம் அதிகப்படியாக அக்கறை எடுத்து பார்க்கக்கூடாது. காரணம் என்னன்னா, முதல்ல ஜாதகத்தில் என்ன பலன் இருக்குதுன்னு பார்க்கணும். விதியில் இருக்கணும். விதியில் இருக்கிறது தான் நடைமுறைக்கு வரும். விதியில் இருக்கிறது அப்படிங்கிறது ஓவர் டேங்க்கில் இருக்கிற மாதிரி. அடுத்ததாக தசா புத்தின்னு சொல்லுவோம். தசா காலம், இவருக்கு சுக்கிர தசை இருக்குன்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அவருக்கு என்னப்பா சுக்கிர தசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் உச்சத்தில் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா பலன் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உச்சம்னா சுப பலன் அர்த்தம். ஸோ முதல்ல நம்மக்கிட்ட ஹெட் ஆஃபீஸில் ஸ்டாக் இருந்தால் தான் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு வரும். அதுபோல் ஓவர் டேங்கில் தண்ணி இருந்ததுன்னா அடுத்து ஒரு கேட் வால் ஓப்பன் பண்ணி, அதுக்கப்புறம் இன்னொரு கேட் வால் ஓப்பன் பண்ணி கோ டேப் ஓப்பன் பண்ணால் தான் தண்ணி வரும். அதுபோல் நம்ம ஜாதகத்தில் நல்ல பலங்கள் இருந்து அதுக்கப்புறம் நல்ல தசாபுத்திகள் நடந்து அதுக்கப்புறமா கோச்சார ரீதியாக குரு பலன், சனி பலன், ராகு கேது பலன்கள்லாம் இருக்குமே ஆனால் அவருக்கு தான் சிறப்பாக நடக்கும். மற்றபடி மற்றவர்களுக்கெல்லாம் முழுமையான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கோச்சார ரீதியாக நல்ல சுப பலன்கள், பல கிரகங்கள் நன்மையை தரும் நிலையில் இருக்குமே ஆனால், கோச்சாரம் என்பது என்னன்னா தற்கால கிரக சூழல்னு அர்த்தம். ஆக கோச்சார ரீதியாக தற்கால கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இருக்குமே ஆனால், விதியிலும் அவருக்கு சாதகங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த நேரத்தில் அவருக்கு சாதகங்கள் நடக்கும். விதியில் பாதகங்கள் இருந்து கோச்சாரம் சாதகமாக இருந்தால் அந்த பாதகங்கள் தடைப்பட்டு சாதகமான சூழல் சமநிலையில் இருக்கும். சில பேருக்கு விதியும் பாதிக்கப்பட்டு கோச்சாரமும் பாதிக்கப்படுமே ஆனால் அவருக்கு நிச்சயம் பாதிப்புகள் இருக்கும். சில பேருக்கு விதியும் ஸ்ட்ராங்காக இருந்து நல்ல சுப பலன்கள் இருந்து கோச்சார ரீதியாகவும் தசாபுத்தியாகவும் எல்லாமே நாளுமே வந்து பலமாக இருக்குமேனால் அவருக்கு தான் நூறு சதம் வரும். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஜாதகத்தில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு நூறு சதவீதம் நல்ல பலன்கள் எப்பொழுதுமே வராது, சுமாராக தான் வரும். அதில் மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு நாலு கிரகம் நல்லா இருந்ததுனாக்கா நமக்கு அந்த காலம் ஓடும். நாலு கிரகம் நல்லா இருந்தாலுமே போதுமானது. நாற்பத்தி நாலு பெர்சன்டேஜ் நமக்கு கிரக பலம் இருக்குதுன்னு அர்த்தம். நாலு கிரகம் நல்லா இருந்தால் நாற்பத்தி நாலு பெர்சன்டேஜ் கிரக பலங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். நிம்மதியாக போகும். இன்னும் ரெண்டு கிரகங்கள் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அறுபத்தாறு சதவீதம் நமக்கு நல்லா இருக்குதுன்னா நம்ம வாழ்க்கை வந்து அந்த நேரத்தில் அமோகமாக போகும். இன்னும் நான் ஏழு அஞ்சு ஏழு எட்டு கிரகங்கள் நல்லா இருக்குனாக்கா, எட்டு கிரகம் நல்லா இருக்குனாக்கா எண்பத்தெட்டு பெர்சன்டேஜ்னு அர்த்தம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு பெரிய மாற்றங்கள் எல்லாம் வாழ்க்கையில் அனுபவிக்க ச வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி எல்லாருக்கும் வர்றதில்லை. இன்றைக்கி கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் மேசம் முதல் மீன மரம் இல்லை எல்லா ராசிக்காரங்களையும் துலா ராசிக்கு ஐம்பது சதவீதமும் மீன ராசிக்கு ஐம்பது சதவீதமும் நடந்து கொண்டிருக்கிறது. மற்ற ராசிக்கெலாம் இருபத்தஞ்சி சதவீதம் தான் நல்ல பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக கொஞ்சம் மந்தகதியாக தான் இருக்கும் எல்லாமே. அதுலேயும் இல்லாமல் நாலு கிரகங்கள் வக்கரகதியாக இருக்கிற காரணத்தினால, வக்கரம்னா ரிவர்ஸில் இருக்குது, அப்படி இருக்கிற காரணத்தினால பெரிய மாற்றங்களை ஏற்றங்களை எவர் வாழ்க்கையிலும் பெரிதாக தராது. விதிப்படி சில பேருக்கு சுபகாரியங்கள் நடக்க வேண்டியது இருக்கலாம், வாகனங்கள் வாங்க வேண்டியது இருக்கலாம், வீடு வீடு மன வாகனங்கள் மாற்றங்கள் ஏற்படலாம், ஏற்றங்கள் தரலாம், அல்லது திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் நடக்கலாம். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். அவங்களோட ஜாதக பலனை பற்றி பொறுத்து இவைகள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் பொருளாதார முன்னேற்றங்கிறதெல்லாம் அபரிதமான முன்னேற்றங்களை யாரும் இந்த நேரத்தில் எதிர்பார்க்க முடியாது. அடுத்த கேள்வி, பேராசி பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. பேராசியை பார்த்து யாரும் ஏமாறக்கூடாது. எப்படி கோச்சார இதை பார்த்து ஏமாறக்கூடாதோ அதுபோல் பேராசியை பார்த்து யாரும் ஏமாறக்கூடாது. பேராசிங்கிறது ஒரே பேர் கொண்டவங்க பல பேர் இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் இருக்கார், குமார்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு இப்போ திருமணம் நடக்குதுன்னா உலகத்தில் இருக்க எல்லா குமாருக்கும் திருமணம் திருமணம் நடந்துருமா? அப்போ பேராசி வச்சு பலன்கள் கிடையாது. பேராசி வந்து ஜாதகப்படி வைத்திருந்தால், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரக்கும் முதல் எழுத்து இதுவாக வரணும்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த முறைப்படி வைத்திருந்தால் கோச்சார ரீதியாக ஒரு இருபத்தஞ்சி சதவீத பலன்களை அடையலாம், அதை நாம் அனுபவிக்கலாம். அதை தவிர முக்கியமாக இப்போ கோச்சார ரீதியாகவோ அல்லது வேறு பேராசி வச்சு விதியெல்லாம் சொல்லிடவே முடியாது, யாருமே சொல்ல முடியாது. யாராவது ஏதாவது ஜோசியர்கிட்ட போய் பேராசி வச்சு அமோகமாக சொல்லிட்டாருனாக்கா அதெல்லாம் உங்களுக்கு டைம் வேஸ்ட் தான். அதனால பாதகங்கள் வேணால் வரலாம், நம்பி ஏமாறலாம ஒழிய உங்களுக்கு சாதகமான சூழல்கள் வராது. சில பேர் பாசிட்டிவாக சொல்கிறதுனால அந்த ஊக்கம் உங்களுக்கு நன்மை தரலாம ஒழிய மற்றபடி இந்த பேராசி பார்த்து ஏமாறுவதை அறவே நிறுத்துங்கள். பேராசி பார்க்குறது இந்த காலத்துக்கு பொருந்தவே பொருந்தாது, அதை நன்மையும் தராது. பேராசியை கண்டு நீங்கள் ஏமாறாதீர்கள். ஜாதகத்தை எடுத்துக்கங்க. ஜாதகம் இல்லைன்னா கவலையே பட வேண்டாம். போய் நாடி ஜோசியம் போய் பார்த்து எங்கேயாவது பல பேருக்கு நிறைய பேருக்கு நாடி ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம், பரவாயில்ல, உங்களுக்கு ஜாதகம் கிடைக்கும். ஜாதகம் கிடைச்சோன்னா அந்த ஜாதகத்தை வச்சு நீங்கள் திரும்ப வந்து வேறு எங்கேயாவது போய் எடுத்துக்கலாம். நீங்கள் சரியாக நாடி ஜோசியக்காரரை சோதிக்காமல் நீங்கள் சரியான குழு கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் அம்மா பேர், அப்பா பேர், கூட பிறந்தவங்க போன்ற டீட்டெயிலாம் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க, சொல்லுவாங்க. நீங்கள் எஸ்ஆர்னோ தான் சொல்ல போகிறீங்க. அதை நல்லா துல்லியமாக கவனித்து எஸ்ஆர்னோ சொன்னீங்கனாலுமே உங்களுக்கோட ஜாதகங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஜாதகங்களை கண்டு கொண்டு உங்களோட பிறந்த தேதியை கண்டுபிடிக்கலாம். சின்ன வயசுக்காரங்கன்னா கண்டிப்பாக நாற்பது ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் கூட நீங்கள் வந்து ஜாதகங்களை தேடி எடுத்துக்கலாம், கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஜாதகத்தை கொண்டு நீங்கள் சாதாரண ஜோசியர்கிட்ட கேட்டு உங்களோட பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அவசரத்துக்கு வேணும்னா அதுக்கு பேராசி பார்க்குறதெல்லாம் தவறு. ஜாதகத்தை கொண்டு பார்க்குறது தான் நன்மையை செய்யும். ஆக பேராசி பற்றியான கேள்விக்கு இதான் பதில். பேராசி பார்க்காதீங்க. அடுத்து பொறுத்து பார்த்து திருமணம் பண்ணியும் பிரிவு வந்து விட்டதுன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காங்க. பொருத்தம் பார்த்து திருமண பொருத்தம் பார்க்குறத பற்றி கேட்டிருக்காங்க. திருமண பொருத்தம்னா ஒம்பது ந பத் பத்து ந அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு பத்து பொருத்தங்கள் தான் இருக்குது. அதில் பத்தும் அத்தனை பேருக்கும் பொருந்தாது. அதிகபட்சம் ஒம்பது பொருந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது. பத்துக்கு பத்து பொருந்ததுங்கிறதெல்லாம் ஒரே ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் தான் பொருந்தும், மீதி எதுக்கும் பொருந்தாது. ஆக நட்சத்திர பொருத்தங்களை வச்செல்லாம் வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது. ஒரு ராசியை சேர்ந்தவங்களுக்கும் இன்னொரு ராசியை சேர்ந்தவங்களுக்கும் திருமணம் செய்யணும் பட்சத்தில் வெறும் பொருத்தத்தை வச்சு மட்டும் நம்ம வந்து வாழ்க்கையை முடிவு பண்ண முடியாது. இதுக்கு அடுத்தபடியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களோட தோசை பொருத்தங்கள் இருக்குது, விதி பொருத்தம் இருக்குது, தசாபுத்தி பொருத்தம்னு நாலு விதம் இருக்குது. தோசை பொருத்தங்கிறது கிரகங்கள் எப்படி இருக்குன்றது. அதாவது ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், திருமணஸ்தானம், அப்புறமா வந்து ஆயுள் ஸ்தானம் மற்றும் படுக்கை சுகஸ்தானம். இந்த ஐந்து இடங்களை பாவகிரகங்கள் இருந்தால் அது வந்து தோஷம். இதை சரி பண்ணிக்கலாம். அடுத்து விதியில் வேற இருக்குது. விதி அமைப்புன்னு ஒன்று இருக்குது. கிரகங்கள் மூலியமாக அமையக்கூடிய விதி அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அது ஒன்று இருக்குது. அதன்படியும் பொருந்தணும். இது இல்லாமல் தசாபுத்தி பொருந்தணும். இவைகளெல்லாம் பொருந்தும் பட்சத்தில் தான் அந்த பொருத்தங்கள் வேலை செய்யும். வெறும் நட்சத்திர பொருத்தங்களை பார்த்துலாம் ஏமாறுறதும் தவறு தான். வெறும் நட்சத்திர பொருத்தங்களை வாழ்க்கையை நிர்ணயிக்காதுங்கிற உண்மையை இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த அடுத்த வாரம் பார்ப்போம்.